வெல்கம் டு பாலா கார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கப்போகிற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவா லாரா அப்படிங்கிற காரை பற்றி தான் வாங்க வீடியோ கூட போகலாம் கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவா லாரா மாடல் வரையா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இதோட வீரியன் பார்த்தீங்கன்னா டிடிஐ இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு கம்பெனி சர்வீஸ் இருக்கு வண்டி வரும்னு இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க காரோடய பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க ரெண்டு பார்க்க சொல்லியிருக்காங்க குறைச்ச பேசி இந்த காரை பயப்படலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அலைவேலு ரிமோட் லாக் வந்துடும் இருக்காங்க சீட் கவர்லாம் மாட்டீங்கன்னா நீங்கள் ஒரு தான் போட்டிருக்கு கார் பார்க்கணும் இடத்து மாதிரி தான் தர்சன்கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தெட்டு பிபி நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர்லாம் தான் இந்த கார் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்களா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க பேசி இந்த காரை பார்த்து பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் விடியோக்குலாம் பாலகார் சப்ஸ்கிரைப் சப்ராய் தேங்க் யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கப்போகிற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவா லாரா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப்றோம் வாங்க கூட போகலாம் கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவா லாரா வேறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இதோட வீரியன் பார்த்தீங்கன்னா டிடிஐ இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு கம்பெனி சர்வீஸ் இருக்காடோட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க காரோடய ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த கார பைப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அலைகுவீல் ரிமோட் லாக் வந்துடும் இருக்காங்க சீட் கவர்லாம் மாட்டீங்கன்னா நீங்கள் தான் போட்டிருக்கு கார் பார்க்கணும் இடத்துல மாதிரி தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தெட்டு பிபி நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க சொல்லியிருக்காங்க குறைச்சு பேசி இந்த காரை பை சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பல கார சேனலாம் சப்ஸ்கிரைப் தேங்க் தேங்க்யூ பார் வாட்சிங்